Hi friends, welcome to cook with shiya. ಇವತ್ತು ಏನು ರೆಸಿಪಿ ಮಾಡ್ಬೋದಂದ್ರ சிம்பிளான முறையில் மைசூர் பாகு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மைசூர் பாகுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். கடலை மாவு 1 கப், சர்க்கரை 2 கப், நெய் அரை கப், ரீஃபண்ட் ஆயில் 1 கப். நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்லேயே மற்றதையே எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை வாசனை போகிறதுக்காக லைட்டாக பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ எண்ணெயும் நெய்யும் சேர்த்து ஹீட் பண்ணிக்குவோம். லைட்டாக லைட்டாக ஹீட் ஆனால் போதும். ஆயிலும் நெய்யும் ஹீட் ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போது கடலை மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். கடலை மாவை சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து ரீஃபண்ட் ஆயிலும் நெய்யும் காய்ச்சி வச்சுருக்கோம், சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கையிலே பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையிலேயே பிசைஞ்சிங்கன்னா கட்டி விழாது, அதுக்காக கையிலேயே பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, நிறைய ஊற்றிடாதீங்க எண்ணெயும் நெய்யையும். அவ்வளோதாங்க, கலக்கி எடுத்தாச்சு. இந்த பதத்துக்கு இருக்கணும் பாருங்கள், இந்த அளவுக்கு. மீதி வந்து நெய்யும் எண்ணெயும் இருக்கட்டும், லாஸ்ட்டில் சேர்த்துக்குவோம். இப்போ போய் சர்க்கரை பாவு காய்ச்சிருவோம். இப்போ பாவு காய்ச்சிருவோம். சர்க்கரை 2 கப் எடுத்து வச்சுருக்கோம்ல, அது அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் சர்க்கரை பாகு நல்லா பாருங்கள் காஞ்சிருச்சு. இதான் பதவங்க பாருங்கள், இந்த கம்பி பதத்துக்கு வரணும் பாருங்கள். இதுதான் ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து கடலை மாவு எண்ணெய் நெய் எல்லாம் வச்சு கலக்கி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணி அப்படியே கிண்டி விடுங்க. நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கிண்டி விட்டு இப்போ எண்ணெயும் ஆயிலும் இதில் சேர்த்துருங்க. மீதம் முன்னாடி வச்சுருந்தோம்ல அந்த ஆயிலும் நெய்யும் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வரணும். இங்கே பாருங்க, கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க அடுப்பை சிம்மில் வச்சு. இல்லாட்டி அடியில் வந்து அடி பிடிச்சிரும். கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்க, இந்த பதத்தில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பிளேட்டில் நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாகவே தடவிக்கணும் சைடெல்லாம். இப்போ வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க மைசூர் பாக்கை இதில் சேர்த்துருவோம். நெய் தடவுன தட்டில் கொட்டிட்டு இது மாதிரி சமன்படுத்தி ஆற வைங்க. இப்போ ஆறிடுச்சு. இப்போ உங்களுக்கு பிடிச்ச சேஃபில் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, மைசூர் பாக்கு ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட நான் சொல்கிற முறையில் செஞ்சீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.